நம்மள பலர் வந்து நம்ம சுத்தி என்ன நடக்குதுன்னு பாக்குறோம் இல்லையா?
ஆமா.
ஆனா நமக்குள்ள இருக்கிற இந்த ஒரு அற்புதமான, சில சமயம் ரொம்ப குழப்பமான இந்த மூளைய பத்தி எவ்ளோ யோசிக்கிறோம்?
ம்.
உங்க மூளையே சில சமயம் உங்ககிட்ட பொய் சொல்லும், இல்லனா யதார்த்தத்தையே வேற மாதிரி காட்டும்னு உங்களுக்கு தெரியுமா?
<laughs> ஆமா, அது உண்மைதான்.
இன்னைக்கு ஹார்வர்ட் நரம்பியல் விஞ்ஞானி டாக்டர் ஜில் போல்ட் டெய்லரோட அனுபவம், அவங்க ஆராய்ச்சி, இதெல்லாம் வச்சு நம்ம மூளையோட ரகசியங்கள், அது எப்படி நம்ம எண்ணம், உணர்வு, நடத்தைய உருவாக்குதுன்னு கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம்.
ரொம்ப சரியா சொன்னீங்க. நம்ம மூளை எப்படி நம்ம உலகத்தை, நம்ம அனுபவத்தை உருவாக்குதுன்னு புரிஞ்சுக்கிறது, அது ஒரு பெரிய தரவுகோள் மாதிரி.
ஆமா.
இது வெறும் தகவல் இல்ல, நம்ம வாழ்க்கைய நம்ம எப்படி வாழணும்னு நாமளே தேர்ந்தெடுக்கிற ஒரு ஒரு சக்தி நமக்கு கிடைக்கும்.
ஓ.
நம்ம மூளையில இருக்கிற நாலு முக்கிய பகுதிகள், இல்ல டாக்டர் டெய்லர் சொல்ற மாதிரி அந்த நாலு கதாபாத்திரங்களை பத்தி புரிஞ்சுக்கிட்டா போதும்.
நாலு கதாபாத்திரங்களா?
ஆமா, அத வச்சு நம்ம மன ஆரோக்கியம், நம்ம உணர்ச்சிகளை கையாள்றது, இன்னும் கொஞ்சம் நிறைவா வாழ்றது, இதுக்கெல்லாம் வழி கிடைக்கும். இத பத்தி தான் இன்னைக்கு நாம பார்க்க போறோம்.
இந்த நாலு கதாபாத்திரங்கள்ங்கிற ஐடியாவே ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கு. மூளையோட வெவ்வேறு பகுதியை இப்படி பாக்குறது.
ம் புரிஞ்சுக்கிறதுக்கு சுலபமா இருக்கும்னு நினைக்கிறேன். மொத கதாபாத்திரம் எது?
ஆமா, இது ஒரு நல்ல வழிதான். முதல் கதாபாத்திரம் நம்ம இடது மூளையோட சிந்தனை பகுதி. டாக்டர் டெய்லர் இத ஹெலன்னு சொல்றாங்க.
ஹெலன், சரி.
இதுதான் நம்மளோட லாஜிக்கல் சைடு, பகுத்து பாக்குறது, ஒழுங்குபடுத்துறது, பிளான் பண்றது.
ம்.
போன காலத்தை பத்தியும் வர காலத்தை பத்தியும் யோசிக்கிறது, டீடைல்ஸ் பாக்குறது. அப்புறம் நான் அப்படிங்கிற அந்த தனிப்பட்ட உணர்வு, அந்த ஈகோவோட மையம், இது எல்லாமே இங்கதான்.
ஓஹோ, சமூக விதிகள், எது சரி எது தப்புன்னு முடிவு பண்றதும் இந்த பகுதி தான்.
அப்போ இதுதான் நம்ம வேலை, படிப்பு, இதுக்கெல்லாம் ஜாஸ்தி யூஸ் பண்ற பகுதி, கரெக்டா? ஒரு டார்கெட் வைக்கிறது, ப்ராப்ளம் சால்வ் பண்றது, ஒரு ஸ்ட்ரக்சர் பண்றது.
அதேதான்.
நம்ம இன்னைக்கு இருக்கிற சொசைட்டி கூட இந்த பகுதிக்கு தானே ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்குது?
மிகச்சரியா சொன்னீங்க. படிப்பு, வேலை, வெற்றி எல்லாத்துலயுமே இந்த ஹெலனோட திறமை தான் பெருசா மதிக்கப்படுது. ஆனா இது மூளையோட ஒரு பகுதி மட்டும்தான்.
ம்.
இதுலயே அதிகமா வாழ்ந்தா வாழ்க்கை கொஞ்சம் மெக்கானிக்கல் ஆகிடும். அடுத்தது ரெண்டாவது கதாபாத்திரம்.
சரி.
இதுவும் இடது மூளையில தான் இருக்கு. ஆனா இது வந்து உணர்ச்சி பகுதி. இத அப்பின்னு சொல்லலாம்.
அப்பி, ஓகே.
இது நம்மளோட பழைய வலி, அதிர்ச்சி, அதாவது ட்ராமா, பயம், கோவம், அப்புறம் அடிக்ஷன், தீராத பசி, அதாவது கிரேவிங், இந்த மாதிரி கடினமான உணர்ச்சிகள் இருக்கிற இடம்.
ஓ, இந்த இரண்டாவது கதாபாத்திரத்தோட உணர்ச்சிகள், கோவம், வருத்தம், பயம், இதெல்லாம் நாம பொதுவா தவிர்க்க தானே பாப்போம், இல்ல அடக்க பாப்போம். அது சரியா?
அது ஒரு பொதுவான பழக்கம். ஆனா டாக்டர் டெய்லரோட பார்வை கொஞ்சம் வேற. இந்த உணர்ச்சிகள் எல்லாம் நம்மள பாதுகாக்க வந்ததுதான்.
பாதுகாக்கவா?
ஆமா, ஆபத்துக்களை ஞாபகப்படுத்தும். ஆனா இதுலயே மாட்டிக்கிட்டா வாழ்க்கை ரொம்ப கஷ்டமாயிடும். நிறைய பேர் இந்த உணர்ச்சிகளை இல்லாம ஆக்கிடணும்னு நினைக்கிறாங்க.
ம்.
ஆனா டாக்டர் டெய்லர் என்ன சொல்றாங்கன்னா, அதை நீக்கிறது தீர்வில்ல. அதை ஏத்துக்கிட்டு அது என்ன சொல்ல வருதுன்னு கவனிச்சு அதை சரி பண்றது தான் வழி. அந்த வழி உண்மைதான், அதுக்கு மதிப்பு கொடுக்கணும்.
சரி.
ஆனா அந்த வழியிலேயே வாழ வேண்டாம். அதை ஏத்துக்கிறதுல தான் விடுதலை இருக்கு.
புரியுது. வலியை ஏத்துக்கிறதுங்கிறது நடைமுறையில எப்படி? அதை திரும்ப திரும்ப நினைக்காம இருக்கிறது எப்படி?
நல்ல கேள்வி. ஏத்துக்கிறதுன்னா அந்த உணர்வை முதல்ல ஒத்துக்கிறது. ஆமா, எனக்கு கோவமா இருக்கு, இல்ல நான் வருத்தமா இருக்கேன்னு சொல்றது.
சரி.
அடுத்து அது ஏன் வந்துச்சுன்னு கொஞ்சம் கவனிக்கிறது. யாராவது நம்ம எல்லையை மீறினாங்களா, எதையாவது நாம இழந்தோமா, அந்த தகவலை மட்டும் எடுத்துக்கிட்டு அப்புறம் அந்த உணர்ச்சியோட பிடியிலிருந்து வெளியே வரணும்.
எப்படி?
அதுக்கு மத்த கதாபாத்திரங்களோட உதவி தேவை. உதாரணத்துக்கு நம்ம நாலாவது கதாபாத்திரத்தோட ஞானத்தை வச்சு, இது பழைய விஷயம், இப்ப நான் சேஃப், நீ இந்த ரெண்டாவது கதாபாத்திரத்துக்கு நாமளே ஆறுதல் சொல்லலாம்.
ம்.
இது வந்து ஒரு பயிற்சி மாதிரி போக போக வரும்.
சரி, மூணாவது கதாபாத்திரம் அது எங்க இருக்கு?
மூணாவது கதாபாத்திரம் வலது மூளையோட உணர்ச்சி பகுதி. இது வந்து நிகழ்காலத்துல வாழற பகுதி.
நிகழ்காலம்.
ஆமா, விளையாட்டுத்தனம், ஆர்வம், புதுமை, கிரியேட்டிவிட்டி, சந்தோஷம், அன்பு, சிரிப்பு, இந்த மாதிரி வாழ்க்கையோட நல்ல அனுபவங்களோட உணர்ச்சி தளம் இது. ரொம்ப ஸ்பான்டேனியஸா ஃப்ரீயா ஃபீல் பண்றது இங்க தான்.
ஓ, அப்போ நம்ம ஒரு குழந்தை மாதிரி ஃபீல் பண்ற நேரங்கள், ஒரு அழகான பூவை பார்க்கும்போது, இல்ல பிடிச்ச பாட்டு கேட்கும்போது, ஃப்ரெண்ட்ஸ் கூட ஜாலியா சிரிச்சு பேசும்போது வர்ற அந்த ஒரு லைட்டான ஹாப்பியான ஃபீலிங், அது இதுதானா?
அதேதான், கரெக்டா சொன்னீங்க. எந்த கவலையும் இல்லாம அந்த நிமிஷத்துல முழுசா இருக்கிற அனுபவம். இது நம்மள ரீசார்ஜ் பண்ணும், வாழ்க்கையோட பாரத்தை கொஞ்சம் இறக்கி வைக்கும்.
சூப்பர். அப்போ நாலாவது?
நாலாவது கதாபாத்திரம் இது வலது மூளையோட சிந்தனை பகுதி. டாக்டர் டெய்லர் இத குவீன் டோட் அப்படின்னு சொல்றாங்க.
குவீன் டோட்.
இதுதான் பிக் பிக்சர் பார்க்குற இடம். ஞானம், அமைதி, பிரபஞ்சத்தோட ஒரு ஆழமான தொடர்பு, நிபந்தனை இல்லாத அன்பு, இரக்கம், இதெல்லாம் இங்க தான் இருக்கு. நான்கிறத தாண்டி நாம்ங்கிற பரந்த உணர்வு கொடுக்கிறது இது.
இந்த நாலாவது நிலையை அடையிறதுக்கு தியானம் இல்ல இயற்கையோட இருக்கிறது இதெல்லாம் உதவுமா?
நிச்சயமா. தியானம், பிரேயர், இயற்கையை ரசிக்கிறது, கலைகள்ல ஈடுபடுறது, இதெல்லாம் இடது மூளையோட அந்த ஓயாத பேச்சை குறைக்கும்.
ம்.
அப்போ இந்த நாலாவது பகுதியோட அமைதி, அந்த எல்லையில்லாத தன்மையை நாம உணர முடியும். இங்கதான் நாம வெறும் ஆள் இல்ல, ஒரு பெரிய விஷயத்தோட ஒரு பகுதிங்கிற உணர்வு வரும்.
ஆனா பிரச்சனை என்னன்னா?
பிரச்சனை என்னன்னா, நம்ம சமூகம் பெரும்பாலும் முதல் கதாபாத்திரத்துக்கும் அந்த லாஜிக்கல் இடது மூளைக்கு மட்டும்தான் முக்கியத்துவம் கொடுக்குது. அதனால நாம மத்த அற்புதமான பகுதிகள், குறிப்பா வலது மூளையோட திறன்களை இழந்து ஒரு பேலன்ஸ் இல்லாத வாழ்க்கையை வாழ்றோம்.
இந்த நாலு பகுதிகளோட வேலை, அந்த சமநிலையோட முக்கியத்துவம், இதெல்லாம் டாக்டர் டெய்லரோட வாழ்க்கையில நடந்த ஒரு சம்பவத்திலிருந்தே ரொம்ப ஆழமா புரிஞ்சுக்கலாம்னு நினைக்கிறேன்.
டிசம்பர் பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறு அன்னைக்கு என்ன ஆச்சு அவங்களுக்கு?
ஆமா, அன்னைக்கு காலையில டாக்டர் டெய்லர், அப்போ அவங்களுக்கு முப்பத்தேழு வயசு, ஹார்வர்ட்ல வேலை செய்யறாங்க, ஒரு நியூரோ சயின்டிஸ்ட். வீட்ல எக்ஸசைஸ் பண்ணிட்டு இருக்கும்போது திடீர்னு இடது கண்ணுக்கு பின்னால பயங்கரமா ஒரு வலி, துடிக்கிற மாதிரி.
ஓ my God.
அது அப்படியே ஜாஸ்தியாகி உடம்பெல்லாம் பலவீனமாகுது, வெளிச்சம் கண்ணு கூசுது, அவங்க கை கால் அசைவெல்லாம் ஏதோ ரோபோ மாதிரி மாறுறதா அவங்களே உணர்றாங்க.
ஒரு நரம்பியல் விஞ்ஞானியா அவங்க மூளையிலே ஏதோ தப்பா நடக்குதுன்னு அவங்களுக்கு புரிஞ்சிருக்குமே.
ஆமா, அதுதான் இதுல ஒரு விசித்திரமான விஷயம். தன்னோட மூளை எப்படி ஒன்னொன்னா வேலை செய்யறத நிறுத்துதுன்னு அவங்களால ஓரளவுக்கு கவனிக்க முடிஞ்சது.
அப்படியா?
சிந்தனை குழம்புது, பேச்சு தடுமாறுது, பாத்ரூம்ல தண்ணி வர சத்தம் கூட காதை பிளக்குற மாதிரி இருந்துச்சாம். இது ஒரு ஸ்ட்ரோக், அதுவும் இடது மூளையில மொழி, லாஜிக் எல்லாத்தையும் பாதிக்கிற ஒரு ரத்த கசிவு, ஹெமரேஜ்னு அவங்க புரிஞ்சுக்கிறாங்க.
அட கடவுளே!
ஹெல்ப் கேட்கணும், ஆனா nine one one number dial பண்ண முடியல. நம்பர்ஸ் எல்லாம் வெறும் கோடு மாதிரி தெரியுது.
நம்பவே முடியலையே. அப்புறம் எப்படி உதவி கிடைச்சது?
கிட்டத்தட்ட நாற்பத்தஞ்சு நிமிஷம் போராடி அவங்க ஆபீஸ் கார்டுல இருந்த டிசைனை ஃபோன் பட்டன் கூட கம்பேர் பண்ணி அவங்க கூட வேலை செய்யற ஒருத்தரோட நம்பரை டயல் பண்றாங்க.
ம்.
ஆனா அவங்களால சரியா பேச முடியல. அவங்க நினைக்கிறத வாய் சொல்லல. என் குரல் ஒரு கோல்டன் ரிட்ரீவர் நாய் குரைக்கிற மாதிரி இருந்துச்சுன்னு அவங்க சொல்றாங்க.
ஓ.
ஆனா நல்ல வேளையா அந்த கோவர்க்கர் ஏதோ சரியில்லைன்னு புரிஞ்சுக்கிட்டு உடனே ஆம்புலன்ஸ் அனுப்பிட்டாரு.
இந்த பயங்கரமான அனுபவத்தோட இன்னொரு பக்கம் என்ன? இடது மூளை வேலை செய்யாதப்போ வலது மூளையோட அனுபவம் எப்படி இருந்துச்சு?
அதுதான் இந்த அனுபவத்தோட ரொம்ப ஆச்சரியமான, ஏன் ஒரு விதத்துல ரொம்ப அழகான பகுதின்னு சொல்லலாம்.
அப்படியா?
இடது மூளையோட லாஜிக், நேரம், நாங்கிற உணர்வு, பிரச்சனைகள், பாஸ்ட், ஃபியூச்சர் எல்லாம் மறைஞ்சு போயிடுச்சு. அப்போ அவங்க வலது மூளையோட உலகத்துக்குள்ள போறாங்க.
அங்க என்ன இருந்துச்சு?
அங்க வந்து எல்லைகளே இல்ல. அமைதி, ஆனந்தம், பிரபஞ்சத்தோட ஒன்னா கலந்த மாதிரி ஒரு பரமானந்த நிலை, ஒரு பிளிஸ்ஃபுல் யூஃபோரியா, நிர்வாணான்னு அவங்க அதை சொல்றாங்க.
வாவ்.
தன்னோட உடம்போட எல்லையை உணர முடியல, தன்னை சுத்தி இருக்கிற எனர்ஜி ஃபீல்டு கூட கனெக்ட் ஆனது மாதிரி ஒரு உணர்வு. ஒரு சயின்டிஸ்டா தன்னோட மூளையோட இந்த வெவ்வேறு நிலைகளை உள்ள இருந்து பார்க்க கிடைச்ச ஒரு நம்ப முடியாத வாய்ப்பா இதை பார்த்தாங்க.
இந்த அனுபவம் உயிர் பிழைச்சதுக்கு அப்புறம் அவங்க வாழ்க்கைய எப்படி மாத்துச்சு? அந்த மீட்பு, ரெக்கவரி எப்படி இருந்துச்சு?
சர்ஜரிக்கு பிறகு ஒரு கோல்ஃப் பந்து சைஸ்ல ரத்த கட்டி எடுத்தாங்க. ஆனா அவங்க இடது மூளை ரொம்ப பாதிக்கப்பட்டிருந்துச்சு.
ம்.
அவங்களால நடக்க முடியல, பேச முடியல, படிக்க, எழுத, ஏன் அவங்க அம்மாவையே அடையாளம் காண முடியல.
என்ன சொல்றீங்க?
ஆமா, அவங்க முப்பத்தி ஏழு வருஷ வாழ்க்கை நினைவுகள் எல்லாமே அழிஞ்சு போச்சு. ஒரு குழந்தை மாதிரி ஆயிட்டாங்க.
அடேங்கப்பா.
அப்புறம் வலது மூளையோட உதவியோட, குறிப்பா அந்த அமைதி, அந்த நிகழ்கால உணர்வை வச்சுக்கிட்டு ஒவ்வொரு திறமையா திரும்ப கத்துக்க அவங்களுக்கு எட்டு வருஷம் ஆச்சு.
எட்டு வருஷமா. நினைச்சு பார்க்கவே கஷ்டமா இருக்கு.
இதுல இருந்து அவங்க கத்துக்கிட்ட முக்கியமான பாடம் என்ன?
முக்கியமான பாடம் அவங்க அன்னைக்கு சாகல அப்படிங்கிறது தான். உயிரோட இருக்கிறதே ஒரு பரிசு. ஒவ்வொரு நிமிஷமும் ஒரு அதிசயம்னு உணர்ந்தாங்க.
ஆமா.
நம்ம உடம்போட டிசைன், மூளையோட சக்தி, இதெல்லாம் பார்த்து ஒரு பிரமிப்பு. முன்னாடி இருந்த நான் செத்துட்டேன், இப்போ ஒரு புது வாழ்க்கை, புது சாத்தியத்தோட கிடைச்சிருக்குன்னு ஃபீல் பண்ணாங்க. வலது மூளையோட அமைதியையும் அந்த இணைப்பையும் வச்சுக்கிட்டே இடது மூளையோட திறமைகளை திரும்ப கத்துக்கிட்டது. ஒரு முழு மூளை வாழ்க்கை வாழ முடியுங்கிறதுக்கு அவங்களே ஒரு உதாரணம் ஆனாங்க.
இது வந்து நம்ம உணர்ச்சிகளை கையாள்ற விதத்தை பத்தின நம்ம புரிதலையும் மாத்துது. குறிப்பா அந்த தொண்ணூறு வினாடி விதி. ஒரு உணர்ச்சியோட கெமிக்கல் லைஃபே வெறும் தொண்ணூறு செகண்ட்ஸ் தானேன்னு ஆச்சரியமா இருக்கே.
ஆமா, இது ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு கான்செப்ட். ஒரு எண்ணம் வருதுன்னு வச்சுக்கோங்க, உதாரணமா அவர் என்ன மதிக்கலன்னு.
சரி.
அது உடனே நம் உடம்புல ஒரு கெமிக்கல் ரியாக்ஷனை உண்டு பண்ணும். கோபம், வருத்தம், இப்படி.
ம்.
அந்த கெமிக்கல்ஸ் உருவாகி ரத்தத்துல கலந்து அதோட வேலையை செஞ்சுட்டு தொண்ணூறு செகண்ட்ஸ்ல தானாவே வடிஞ்சு போயிடுமா.
ஓ, அப்படியா?
ஆனா நாம என்ன பண்றோம்? அந்த முதல் எண்ணத்தையே திரும்ப திரும்ப மனசுல ஓட விடுறோம். அந்த கோபத்துக்கு காரணம் கற்பிக்கிறோம். அதனால அந்த உணர்ச்சிய மணிக்கணக்கா, ஏன் சில சமயம் நாட்கணக்குல கூட நீடிக்க வைக்கிறோம்.
அப்போ அந்த தொண்ணூறு செகண்ட்ஸ் அது பாட்டுக்கு போக விட்டா அந்த உணர்ச்சியோட தாக்கம் குறைஞ்சிடுமா? அது எப்படி செய்யறது?
கரெக்டா புரிஞ்சுக்கிட்டீங்க. கோபம், பயம், வருத்தம் மாதிரி உணர்வுகள் வரும்போது அதை அடக்கவோ தவிர்க்கவோ பார்க்காம, ஓ, இது நம்ம அப்பியோட வேலைன்னு கவனிக்கணும்.
சரி.
அந்த உணர்வு உடம்புல எங்க தெரியுது? ஹார்ட் பீட் ஜாஸ்தி ஆகுதா? வயித்த கலக்குதா? அதை கவனிச்சுட்டு மூச்சை நல்லா இழுத்து விடலாம். அந்த தொண்ணூறு செகண்ட்ஸ் அந்த உணர்வு அதோட வேலையை செஞ்சுட்டு போகட்டும்னு அனுமதிக்கணும்.
ம்.
அந்த எண்ணச் சுழற்சியில திரும்ப திரும்ப மாட்டிக்காம நிகழ்காலத்துக்கு வர்றது தான் முக்கியம். இது ஒரு சாய்ஸ். நாம அந்த எண்ணத்தை ஃபாலோ பண்ணலாம், இல்ல நிறுத்தலாம்.
ட்ராமா, அதிர்ச்சிய கையாள்றதுக்கும் இது பொருந்துமா? அதுவும் பழைய வலி தானே?
ஆமா, ட்ராமாங்கிறது கடந்த காலத்துல மாட்டிக்கிட்ட வலி. அது நடந்திருக்க கூடாது, ஆனா நடந்துருச்சு. அதை மறுக்கிறதாலேயோ அதுலயே வாழ்றதாலேயோ பிரயோஜனம் இல்ல.
சரி.
அந்த வலியோட உண்மையை ஏத்துக்கணும். ஆமா, அது நடந்துச்சு, அது வலிக்குது. ஆனா அந்த வலியை ஒரு வாழ்க்கை முறையா மாத்தக்கூடாது. டாக்டர் டெய்லர் சொல்ற மாதிரி அந்த காயம்பட்ட ரெண்டாவது கதாபாத்திரத்துக்கு நம்மளோட ஞானமான நாலாவது கதாபாத்திரத்தை வச்சு ஆறுதல் சொல்லணும்.
எப்படி?
நீ இப்போ சேஃபா இருக்க, அந்த ஆபத்து இப்போ இல்ல, அந்த வலி உண்மைதான், ஆனா அது இப்போ இல்லைன்னு அன்பா பேசி நிகழ்காலத்துக்கு மெதுவா கூட்டிட்டு வரணும். இது ஒரு ஒரு கருணையான இன்டர்னல் டயலாக்.
இந்த புரிதல்கள் எல்லாம் ரொம்ப நல்லா இருக்கு. ஆனா மூளையே ஹெல்த்தியா இல்லைன்னா இந்த பயிற்சிகள் எல்லாம் செய்யறது கஷ்டம்தானே? மூளைய ஆரோக்கியமா வச்சுக்க அவங்க சொல்ற லைஃப் ஸ்டைல் டிப்ஸ் என்ன?
மிக சரி. மூளை ஆரோக்கியம்னா பேஸ்மெண்ட். முதல்ல தூக்கம். இது திரும்ப திரும்ப சொல்ற விஷயம் மாதிரி தோணலாம், ஆனா இது ரொம்ப ரொம்ப முக்கியம்.
ம்.
தூக்கத்துல தான் மூளை செல்கள் தன்னை சுத்தப்படுத்திக்குது, ரிப்பேர் பண்ணிக்குது, மெமரிஸ் எல்லாம் ஆர்கனைஸ் ஆகுது. போதுமான நல்ல குவாலிட்டியான தூக்கம் கண்டிப்பா வேணும்.
சரி, ரெண்டாவது?
ரெண்டாவது உணவு. நாம என்ன சாப்பிட்றோமோ அதுதான் நாமங்கிறது மூளைக்கு ரொம்ப பொருந்தும். ப்ராசஸ்டு ஃபுட்ஸ், சர்க்கரை, தேவையில்லாத கொழுப்பு இதெல்லாம் தவிர்த்துட்டு நிறைய ஃப்ரெஷ் பழங்கள், காய்கறிகள், முழு தானியங்கள், நல்ல கொழுப்புகள் இருக்கிற ஒமேகா த்ரீ மாதிரி உணவுகள், இதெல்லாம் செல்களை நல்லா பார்த்துக்கும்.
சரி, தூக்கம், உணவு, வேற என்ன முக்கியம்?
தண்ணீர். நம்ம மூளை பெரும் பகுதி தண்ணீரால ஆனது. செல்கள் சரியா வேலை செய்ய, நியூரல் கனெக்ஷன்ஸ் வேலை செய்ய தண்ணி ரொம்ப முக்கியம். தாகம் எடுக்கிறதுக்கு முன்னாடியே தண்ணி குடிக்கிறது நல்லது.
ம்.
அடுத்து இயக்கம். உடற்பயிற்சி உடம்புக்கு மட்டும் இல்ல, மூளைக்கும் பயிற்சி. பிளட் சர்க்குலேஷன் அதிகமாகும், புது நியூரான்ஸ் உருவாகும், ஸ்ட்ரெஸ்ஸை குறைக்கும். ஒரு பாஸ் கொடுத்து நம்மள அந்த மூணாவது கதாபாத்திரத்தோட விளையாட்டுத்தனமான இடத்துக்கு கூட்டிட்டு போகும்.
ஓகே, அஞ்சாவதா?
அஞ்சாவதா தொடர்ந்து கத்துக்கிறது. புதுசா ஒரு மொழி கத்துக்கிறது, பசில் போடுறது, புது ஸ்கில் கத்துக்கிறது, இதெல்லாம் மூளையோட நியூரோபிளாஸ்டிசிட்டி, அதாவது மூளை தன்னைத்தானே மாத்திக்கிட்டு புது கனெக்ஷன்ஸ் உண்டாக்குற திறனை இம்ப்ரூவ் பண்ணும்.
தவிர்க்க வேண்டியதுன்னு ஏதாவது சொன்னாங்களா?
ஆமா, மது அருந்துதல் மூளைக்கு நல்லதில்ல. அது செல்களை டீஹைட்ரேட் பண்ணி டேமேஜ் பண்ணும். ரொம்ப நாள் குடிச்சா மெமரி, கவனம் இதெல்லாம் பாதிக்கும்.
ம்.
சோ சுருக்கமா சொன்னா, நல்ல தூக்கம், சத்தான சாப்பாடு, போதுமான தண்ணி, எக்ஸசைஸ், அப்புறம் மனசை சுறுசுறுப்பா வச்சுக்கிற லேர்னிங், இதுதான் ஹெல்தியான மூளைக்கு கீ. இது நம்ம நாலு கதாபாத்திரங்களும் நல்லா வேலை செய்ய ஹெல்ப் பண்ணும்.
ஆக இந்த நாலு கதாபாத்திரங்களையும் தெரிஞ்சுக்கிட்டு மூளைய ஹெல்த்தியா வச்சுக்கிட்டோம்னா நம்ம வாழ்க்கையோட ஒவ்வொரு நிமிஷத்துலயும் நமக்கு ஒரு சாய்ஸ் இருக்குன்னு உணர்றது தான் இதோட அல்டிமேட் நோக்கமா?
அதுதான் ரொம்ப முக்கியமான பாயிண்ட். நம்மக்கிட்ட இந்த நாலு விதமான குணங்கள், நாலு விதமான டூல்ஸ் இருக்குன்னு முதல்ல தெரிஞ்சுக்கணும்.
சரி.
அடுத்து எந்தெந்த சூழ்நிலையில எந்த கேரக்டர் ஆட்டோமேட்டிக்கா முன்னால வருதுன்னு கவனிக்க பழகணும். கோவமா இருக்கும்போது, ஓ இது ஆப்பி கதாபாத்திரம் ரெண்டுன்னு அடையாளம் காணணும். வேலையில பிஸியா இருக்கும்போது இது ஹெலன் கதாபாத்திரம் ஒன்னுன்னு தெரியணும். இந்த அவேர்னஸ் வந்ததும் அடுத்த ஸ்டெப் வந்து தேர்வு செய்யறது.
அந்த தேர்வு அது எப்படி வேலை செய்யும்? ஒரு பயங்கர கோபமான நேரத்துல அமைதியான நாலாவது கதாபாத்திரத்தை தேர்ந்தெடுக்க முடியுமா?
எடுத்த எடுப்புல உடனே முடியாம இருக்கலாம். ஆனா பயிற்சி பண்ணா கண்டிப்பா முடியும். முதல்ல கோபத்தை கதாபாத்திரம் டூவை ஏத்துக்கிட்டு அந்த நைன்டி செகண்ட் ரூலை யூஸ் பண்ணி அதோட வீரியத்தை குறைக்கலாம்.
ம்.
அப்புறம் கான்ஷியஸா சரி இந்த சுச்சுவேஷனை எப்படி ஹேண்டில் பண்றதுன்னு கேட்டு முதல் கதாபாத்திரத்தோட லாஜிக்கையோ இல்ல நாலாவது கதாபாத்திரத்தோட அமைதி, அந்த பிக் பிக்சர் பார்வையோ கூப்பிடலாம்.
ஓ.
இல்லனா ஒரு பிரேக் எடுத்துட்டு மூணாவது கதாபாத்திரத்தை வச்சு மனசை கொஞ்சம் லைட் ஆக்கலாம். இது ஒரு ஸ்கில், வளர்த்துக்க முடியும். இதனால நாம சூழ்நிலைகளுக்கு ரியாக்ட் பண்றதை நிறுத்திட்டு கான்ஷியஸா ரெஸ்பாண்ட் பண்ண ஆரம்பிக்கிறோம்.
இதுதான் முழு மூளை வாழ்க்கை, ஹோல் பிரெயின் லிவிங்னு அவங்க சொல்றது.
நாலு பகுதியையும் தெரிஞ்சு மதிச்சு தேவைக்கேத்த மாதிரி பேலன்ஸ்டா யூஸ் பண்றது.
மிகச்சரியா. நாம வெறும் லாஜிக் மெஷின்ஸ் மட்டும் இல்ல, இல்ல பழைய வலிகளோட கைதிகள் மட்டும் இல்ல. நாம நிகழ்காலத்துல சந்தோஷத்தை பார்க்கற, பிரபஞ்ச ஞானத்தோட இணையிற திறமையும் உள்ளவங்க.
ஆமா.
இந்த நாலு டூல்ஸையும் சேர்த்து ஒரு பேலன்ஸோட யூஸ் பண்றது தான் முழுமையான அர்த்தமுள்ள வாழ்க்கைக்கு வழி. இது தனிப்பட்ட லெவல்ல அமைதியையும் சமூக லெவல்ல இரக்கத்தையும் புரிதலையும் வளர்க்கும்.
அருமை. அப்போ நம்ம மூளையோட இந்த நாலு வெவ்வேறு முகங்களை புரிஞ்சுக்கிறது நம்ம உணர்ச்சிகளை கையாள, நிகழ்காலத்துல வாழ, கடைசில நம்ம வாழ்க்கையோட அனுபவத்தை நாமளே டிசைன் பண்ணிக்க அதுக்கு வழி செய்யுது. இதுதான் இன்னைக்கு இந்த ஆழமான பார்வையோட சாராம்சம்.
ஆமா, நீங்க உங்க உணர்ச்சிகளோட அடிமை இல்ல, உங்க எண்ணங்களோட கைதி இல்ல. உங்ககிட்ட பவர்ஃபுல்லான டூல்ஸ் இருக்கு. கோவம், வலி, சந்தோஷம், அமைதி எல்லாத்தையும் அனுபவிக்கிற திறன் உங்களுக்கு இருக்கு.
ம்.
அந்த அனுபவங்கள்ல எதை முன்னால கொண்டு வரணும்னு தேர்ந்தெடுக்கிற சுதந்திரமும் உங்களுக்கு இருக்கு. இந்த புரிதல், இந்த தேர்வு செய்யற சக்தி, இதுதான் டாக்டர் டெய்லரோட செய்தி நமக்கு தர்ற மிகப்பெரிய பரிசு.
இது கேக்குற உங்களுக்கு ஒரு கடைசி சிந்தனை. உங்க டெய்லி லைஃப்ல இந்த நாலு கதாபாத்திரங்கள்ல எது பெரும்பாலும் உங்களை டாமினேட் பண்ணுது? நீங்க எந்த கதாபாத்திரத்தோட திறனை இன்னும் கொஞ்சம் வளர்க்க ஆசைப்படுறீங்க? ஒருவேளை அடுத்த தடவை நீங்க டிராஃபிக்ல மாட்டி கோவப்படும் போது கதாபாத்திரம் ரெண்டு, ஒரு செகண்ட் நிறுத்தி என்னால வேற மாதிரி இதை ஃபீல் பண்ண முடியுமா, கதாபாத்திரம் மூணு இல்ல நாலு அப்படின்னு கேட்டு பார்க்கலாமா? இந்த எண்ணத்தோட இன்னைக்கு நம்ம உரையாடலை முடிச்சுக்கலாம்.